Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோ பதிவில் 6th புக்கில் இருக்கக்கூடிய கடைசி லெசன் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும். ஸோ இதோட 6th யூனிட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோஸும் நம்ம வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் க்ரியேட் பண்ணியாச்சு, நீங்கள் போய்ட்டு பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் வந்து சண்டே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான கொஷின்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ சண்டே மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில், telegram சேனலில் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து நான் கொடுத்துருவேன். ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஷார்ட்டாக வந்து பார்த்தலாம். ஸோ 10 லட்சம் மேற்பட்ட மக்கள் தொகையும் அதிக வருவாயும். ஸோ 10 லட்சம் இருந்தால் மாநகராட்சி, 10 லட்சமாக இருந்தால் 10 லட்சம் மக்கள் தொகை இருந்துச்சுன்னா மாநகராட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் 21 மாநகராட்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு டேட்டா படி 21 மாநகராட்சி, சரிங்களா? ஓல்டு டேட்டா படி 21. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா 24க்கு மேலே வந்து பார்த்தோன்னா மாநகராட்சி வந்து இருக்குது. ஸோ இது நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த பாக்ஸ் கொஷின் பாருங்கள். 1688இல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவில் பழமையான உள்ளாட்சி அமைப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1688. ஸோ கடைசியில் 88 வரும், 1688. 1688இல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநகராட்சி எதுனா சென்னை மாநகராட்சி தான். ஸோ அதே ரைட் சைடு பாக்ஸில் இந்த பாக்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டில் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட நகராட்சி, நகராட்சின்னு கேட்டால் வாலாஜாப்பேட்டை நகராட்சி, சரிங்களா? வாலாஜாப்பேட்டை நகராட்சி. ஸோ வாலாஜாப்பேட்டை எங்கே இருக்குன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ வேலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற வாலாஜாப்பேட்டை ஃபஸ்ட்டு நகராட்சி. மாநகராட்சின்னு கேட்டால் சென்னை. ஸோ சென்னை மாநகராட்சி 1688, 1688இல் ஸோ உருவாக்கப்பட்டது. ஸோ அடுத்து பாருங்கள், 1 லட்சம் மக்கள் தொகை இருந்தால் நகராட்சி. ஸோ பேரூராட்சி அப்படின்னா 10,000 மக்கள் தொகை. ஸோ நகராட்சி அப்படின்னா 1 லட்சத்துக்கு மேலே. ஸோ மாநகராட்சி அப்படின்னா 10 லட்சம் மக்கள் தொகை இருந்தால் மாநகராட்சியாக வந்து அறிவிப்பாங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், பேரூராட்சி தான். பேரூராட்சினா 10,000 மக்கள் தொகை இருந்தால் அது பேரூராட்சி. ஸோ அதுக்கப்புறம் இந்தியாவிலே முதன்முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளாட்சி அமைப்புங்கிறத என்ன பண்ணுறாங்கன்னா உருவாக்குறாங்க, சரிங்களா? ஸோ ஊராட்சி ஒன்றியம்னா என்ன சொல்கிறாங்க பாருங்கள். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியம் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஊராட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற உறுப்பினர், அதாவது கவுன்சிலர்னு சொல்லுவாங்க. ஸோ கிராமத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் கவுன்சிலர்னால். ஸோ அடுத்தது வட்டார வளர்ச்சி. இந்த ஊராட்சி ஒன்றியத்துக்கு தலைமை யாருன்னா BDO, block development officer. So வட்டார வளர்ச்சி அலுவலர் தான் பார்த்தீங்கன்னா இதோட நிரந்தர தலைவர் ஆவார். ஸோ அதே மாதிரி மாநகராட்சி பாருங்கள். மாநகராட்சிக்கு இந்திய ஆட்சி பணியாளர், ஸோ IAS தான் வந்து பார்த்திங்கன்னா அதோட ஆணையராக வந்து நியமிக்கப்படுவார். ஸோ பேரூராட்சி EO, executive officer. So EO வந்து மாநகராட்சியோட செயல் அலுவலர் யாருன்னு கேட்டால் EO. So மாநகராட்சியோட பணிகள், அதாவது நம்ம நகராட்சி ஆணையராக, சாரி, நகராட்சி ஆணையராக இருக்கிறவர் யாருன்னா இந்திய ஆட்சி பணியாளர் இருக்கக்கூடியவர் தான் நகராட்சி ஆணையர். ஸோ அதே மாதிரி இஓ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் வந்து பார்த்திங்கன்னா செயல் அலுவலர், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு கிராம ஊராட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிராமங்களில், ஸோ இது பார்த்திங்கன்னா நீலகிரி, பெரம்பலூர் 4 மாவட்டங்களும் ஊராட்சி ஒன்றியம். ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா தற்போது கணக்கின்படி ஸோ அதிகமாக இருக்குது. ஸோ இந்த லெசன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளானதான், ஈஸியான கண்டென்ட் தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைக்கப்படுது, சரிங்களா? ஸோ 5 லட்சம் மக்கள் தொகை அடிப்படையில் மாவட்டம் பல பகுதிகளாக பிரிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து பார்க்கும்போது மாநகராட்சியோட பணிகள் என்ன? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் போர் அடிக்கும்போது இதெல்லாம் படித்து பாருங்கள். மாநகராட்சியோட பணிகள்லாம் என்ன, நகராட்சியோட பணிகள்லாம் என்ன, ஸோ என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றது படிங்க. ஸோ இதெல்லாம் அந்தளவுக்கு நமக்கு முக்கியமாக வந்து தேவையில்லை. ஸோ கிராம சபை கூட்டம், ஸோ கிராம நிர்வாக அலுவலர், ஸோ 18 வயசு நிரம்பிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கிராம சபை கூட்டம் எப்போ எப்போ நடக்குது? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜனவரி 26, மே 1, ஸோ ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. ஸோ தமிழ்நாட்டில் 4 டைம் கிராம சபை கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, ஜனவரி 26, மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2, சரிங்களா? ஸோ இந்நாட்களை தவிர அவசர காலங்களிலும் கிராம சபை கூடும், சரிங்களா? ஸோ நமக்கு கேட்டால் 4 டைம் தான், ஜனவரி 1, சாரி ஜனவரி 26, மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2. ஸோ இதுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்ட அவசர காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கிராம சபை கூட்டம் நடைபெறும். ஸோ அடுத்தது பாருங்கள், பஞ்சாயத்து ராஜ் சட்டம். ஸோ முக்கியமானது 1992இல் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஏப்ரல் 24. ஸோ 1992 ஏப்ரல் 24 தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஸோ எந்த இயர்னா ஏப்ரல் 24 1992. ஸோ கொண்டு வந்தவர் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புன்னு வந்து பேர் வச்சது யாருன்னா மகாத்மா காந்தி அவர்கள். ஸோ குரூப் 4ல் கேட்ட ஒரு கொஸ்டின், தேசிய ஊராட்சி தினம் எப்போனா ஏப்ரல் 24. ஸோ 24 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சியில் ஒர்க் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. 24 ஹவர்ஸ்னால் ஏப்ரல் 24, ஏப்ரல் 24. ஸோ அடுத்து அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளும் பெண்கள் பங்கேற்கும் வகையில் 33% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. 2011 நடைபெற்ற உள்ளாட்சியில் பெண்களுக்கு 38%, சரிங்களா? பெண்கள் வந்து 38% தேர்தல் வந்து பண்ணால் வெற்றி பெற்றாங்க. எப்போனா 2011 தேர்தலில். ஸோ 2016ஆம் ஆண்டு தமிழக அரசு பெண்களுக்கான உள்ளாட்சியில் 50% இடஒதுக்கீடு எப்போனா 2016இல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ இதில் இருக்கிற 2 பாயிண்ட்ஸ் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ், இதை வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது முக்கியமான பாயிண்ட் பாருங்கள், உள்ளாட்சி பிரதிநிதியோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள், சரிங்களா? அதுக்கான தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும். ஸோ உள்ளாட்சி பிரதிநிதிகளோட பதவிக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம். ஸோ 5 இயர்ஸ், சரிங்களா? ஸோ அடுத்தது தற்போது தமிழ்நாட்டில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகள், சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பழைய டேட்டா, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா மாறிடுச்சு. சரி, இருந்தாலும் நம்ம இது ஒரு டைம் பார்த்துக்கலாம். கிராம ஊராட்சினா 12,525. ஸோ 12,525 ஞாபகம் வச்சுக்கலாம். ஊராட்சி ஒன்றியம் 388, மாவட்ட ஊராட்சி 36, பேரூராட்சினா 480, நகராட்சினா வந்து 138, மாநகராட்சி 21. ஸோ மாநகராட்சி வந்து 24க்கு மேலே இப்போ இருக்குது. ஸோ 24க்கு மேலே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம், ஓகேங்களா? எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேட்டில் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. சென்னையில் எந்த ஏரியானா கோயம்பேட்டில் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு லெசன் தான், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட நமக்கு ஆகாது இது படிக்கிறதுக்கு. ஸோ பேரூராட்சினா வந்து பார்த்திங்கன்னா 10,000, நகராட்சினா 1 லட்சம், மாநகராட்சி அப்படின்னா 10 லட்சம் இருந்தால் மாநகராட்சி. ஸோ பஞ்சாயத்து ராஜ் சட்டம் 92 ஏப்ரல் 24 மகாத்மா காந்தி அவர்கள் கொண்டு வந்தாங்க. ஸோ கிராம சபை கூட்டம் 4 முறை கூடும். மே 1, ஜனவரி 26, ஆகஸ்ட் 15, அடுத்தது அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. ஸோ சிம்பிளான பாயிண்ட்ஸ் தான் இந்த லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநகராட்சி எதுனா சென்னை 1688, 1688. ஸோ அடுத்தது நகராட்சினா வாலாஜாப்பேட்டை. வாலாஜாப்பேட்டை எந்த டிஸ்ட்ரிக்கு? வேலூர் டிஸ்ட்ரிக், சரிங்களா? வேலூர் டிஸ்ட்ரிக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு லெசன் தான். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், புக் பேக் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து, ஸோ பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றியம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்து தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. ஸோ தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி அமைப்பு எதுனா பழமையான உள்ளாட்சி சென்னை, சென்னை தான், சரிங்களா? சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்ட ஆண்டு 1688, 1688, சரிங்களா? ஸோ மாநகராட்சியோட தலைவர் யாருன்னா மாநகராட்சியோட தலைவர் மேயர். ஸோ மாநகராட்சியின் தலைவர் யாருன்னா மேயர். ஸோ அடுத்தது பாருங்கள், அடுத்தது அவ்வளோதானா, 4 கொஷின். ஸோ அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. இந்தியாவில் பேரூராட்சி என்ற அமைப்பு எங்கன்னா தமிழ்நாடு, நம்ம மாநிலத்தில் தான் பேரூராட்சி என்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகம் பண்ணாங்க. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1992, 1992 ஏப்ரல் 24 தான் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ உள்ளாட்சி பிரதிநிதிகளோட பதவிக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம். ஸோ 5 இயர்ஸ், 5 வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் வந்து நடத்தப்படும். தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்கப்பட்ட நகராட்சி தான் கேட்டிருக்காங்க. ஸோ மாநகராட்சியாக நகராட்சியான்னு பார்க்கணும். ஸோ நகராட்சி இது வேலூரில் இருக்கக்கூடிய வாலாஜாப்பேட்டை, வாலாஜாப்பேட்டை வேலூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது கிராம சபை அப்படிங்கிறது. கிராம சபை வந்து ஒரு நிரந்தரமான அமைப்பு. கிராம சபை வந்து ஒரு நிரந்தரமான அமைப்பு. ஊராட்சி ஒன்றியம் வட்டார வளர்ச்சி அலுவலர். ஊராட்சி ஒன்றியம்னா BDO, block development officer. So பேரூராட்சினா EO. So பேரூராட்சியோட தலைவர் யாருன்னா EO தான், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். EO வந்து செயல் அலுவலராக இருப்பார்.
உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது மாநில தேர்தல் ஆணையம். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கணும். உள்ளாட்சி தேர்தல் நடத்துறது யாருன்னா நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில தேர்தல் ஆணையம். ஸோ எங்கே இருக்குது? சென்னை கோயம்பேடு, சென்னை கோயம்பேட்டில் இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு லெசன் தான், சரிங்களா? இதோட இந்த லெசன் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. சிக்ஸ்த்து புக்கில் இருக்கக்கூடிய எல்லா லெசனுமே பாலிட்டி நம்ம முடிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கு சண்டே வந்து 100 கொஸ்டின் டெஸ்ட் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம telegram சேனலில் தான் டெஸ்ட் நடக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you, thank you so much.